என் நண்பனின் கோல் வந்தால் உடனே ஆன்சர் பண்ணுகிறேன். என் மனைவியின் கோல் வந்தால் அடுத்த நொடி ஆன்சர் பண்ணுகிறேன். என் முதலாளியினுடைய கோல் வந்தால், என் பாடசாலையின் அதிபருடைய கோல் வந்தால் நான் உடனடியாக ஆன்சர் பண்ணுகிறேன், பேசுகிறேன், பதில் அளிக்கிறேன். என் தாயினுடைய அழைப்பு வந்தால், என் தந்தையினுடைய அழைப்பு வந்தால், உம்மா கோல் பண்ணுகிறார், வாப்பா கோல் பண்ணுகிறார், பிறகு பேசிக்கொள்வோம் என்று சைலண்டிலே போட்டுவிட்டு வேலையை பார்க்கிறோமே, அந்த பிறகு என்ற வார்த்தையில் அவர்களை சந்திக்காமலே போனால், என் பிள்ளை நான் கோல் எடுத்து என்னோடு பேசவில்லையே என்கிற அந்த மன வருத்தத்தோடு அவர்கள் மௌத்தாகி போனால் மீட்டெடுக்க முடியுமா சகோதரர்களே? மீட்டெடுக்க முடியுமா? ஏன் சகோதரர்களே உம்மாவையும் பாப்பாவையும் இப்படி நடத்துகிறோம்? ஏன் புறக்கணிக்கிறோம்? நீங்களும் நானும் ஒரு தந்தையாக இருந்து கொண்டு என்னை பெற்ற தந்தையின் வருத்தத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால், அவருடைய மன உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால், நான் ஒரு முஸ்லீமாக இருத்தல் என்பதை விட ஒரு மனிதனாக மனச்சாட்சியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? பாப்பாவை எட்டி உதைக்கிற பாப்பா வருத்தத்தோடு வேதனைப்படுகிற பொழுது மகன் பெரிய பணக்காரன், வாப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போவதற்கு கொஞ்சம் நேரம் எடுக்க முடியவில்லை. அதே நேரம் மூன்று நான்கு நாட்கள் லீவ் எடுத்து அவன் நுவரெலியாவுக்கு போகிறான். தன்னுடைய மனைவி பிள்ளைகளை சந்தோஷப்படுத்த பார்க்கிறான். வாப்பாவையும் உம்மாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு வைத்தியசாலைக்கு கொண்டு போக நேரம் இல்லை என்கிற மனோநிலையோடு அவன் வளர்கிறான் என்றால், அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். உறவுகளே, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். இது அல்லாஹுடைய கட்டளையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். இது வெறுமனே சாதாரணமாக கடந்து போகிற விஷயம் அல்ல, சாதாரணமாக கெட்டி போகிற விஷயம் அல்ல. இது அல்லாஹுடைய உணர்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம், குர்ஆனோடு ஹதீஸோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா நபி அவர்களுக்கு கொடுக்காத இன்னும் ஒரு பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான். அதுதான் எங்கள் பெற்றோர்களுக்காக இஸ்திக்பார் செய்கிற பாக்கியம். அல்லாஹுவின் தூதர் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ், என் தாய்க்காக வேண்டி நான் பிழை பொறுக்க தேடவா என்று கேட்ட நேரம் அல்லாஹு தஆலா அதை தடுத்து விட்டான் சகோதரர்களே. ஆனால் என் தாய்க்காகவும் தந்தைக்காகவும் உங்களுடைய தாய்க்காகவும் தந்தைக்காகவும் அவர்கள் முஃமின்களாக இருக்கிற வரைக்கும் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் கையேந்தலாம், இஸ்திக்பார் செய்யலாம், மன்னித்து விடுங்கள் சகோதரர்களே. ஏன் மன்னிக்க வேண்டும்? அந்த வார்த்தை கூட பெற்றோருக்கு முன்னால் பயன்படுத்துவதை இஸ்லாமிய அறிஞர்கள் கூடாது என்கிறார்கள். பெற்றோரை மன்னித்தல் என்பது ஒரு மகனுக்கு அழகே கிடையாது. அந்த வாசலை திறக்கவே கூடாது. பெற்றோரை மன்னித்தல் என்ற அளவுக்கு ஒரு மகன் போகவே கூடாது. பெற்றோரை கடந்து போக வேண்டும் உறவுகளே. பெற்றோர்கள் தான் எங்களை மன்னிக்க வேண்டும். பெற்றோர்கள் தான் எங்களை மன்னிக்க வேண்டும்.